அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை புரட்டாசி முதல் சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபட்டால் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த பெருமாளுக்கு உகந்த தீபம் என்ன, எந்த நேரத்துல ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக இந்த பதிவுல நாம பார்க்கலாம். இப்ப பார்த்தீங்கன்னா நாளைய தினம் புரட்டாசி முதல் சனிக்கிழமை. நம்மளுக்கு புரட்டாசி மாதம் அப்படின்னா அந்த மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைய நாம ஒரு ஒன்றாம் சனிக்கிழமை, இரண்டாவதுன்னு சொல்லி நான்கு சனிக்கிழமைகள் வரும். அப்படி வரக்கூடிய சனிக்கிழமை நாட்கள்ல பெருமாளை நாம விசேஷமாக வழிபாடு செய்வோம். நாளைய தினத்துல வரக்கூடிய புரட்டாசி முதல் சனிக்கிழமையோடு நம்மளுக்கு தேய்பிறை சங்கடகர சதுர்த்தியும் நம்மளுக்கு வருகிறது. முதல்ல நீங்க விநாயகர் வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம் நீங்க பெருமாள் வழிபாடை செய்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான பலனை தரும். சனிக்கிழமை அன்று பெருமாளை விரதம் இருந்து யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் அது நீங்கும் அப்படின்றது ஐதீகம். அதோடு சேர்த்து நம்மளுக்கு தேய்பிறை சங்கடகர சதுர்த்தியும் வருகிற காரணத்தினால அந்த நாள்ல நம்ம விநாயகரை வழிபாடு செய்தாலும் ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கும். ஆக கடன் தீரக்கூடிய அற்புதமான நாளும் நம்மளுக்கு சேர்ந்தே வருகிறது. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாள்ல நாம பெருமாளை எப்படி வழிபாடு செய்யணும், பெருமாளுக்கு என்ன தீபம் ஏத்தணும் அப்படிங்கிறத பத்தி பாத்திரலாம். உங்க வீட்டுல பெருமாளினுடைய படம் இருக்குது அப்படின்னா அதை நல்லா முழுவதுமா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நல்ல மலர்களால், வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா துளசி இலை மாலைகள் நீங்க போடணும். இந்த துளசி மாலை போடும்போதுதான் பெருமாளினுடைய வழிபாடே நிறைவு பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு மாலை கட்டுற அளவுக்கு எங்களுக்கு துளசி இலைகள் கிடைக்கல அப்படின்னா கொஞ்சம் ஒரு ரெண்டு துளசி இலைகளாவது அன்றைய தினம் வைப்பது மிக மிக சிறப்பானது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா துளசி தீர்த்தம். இந்த துளசி தீர்த்தம் நாம எப்படி ரெடி பண்ணணும்? ஒரு பஞ்சபாத்திரம் இல்லைன்னா செம்புல ஏதாவது கிளாஸ், பித்தளையில கிளாஸ், அது மாதிரி ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கோங்க. அதுல சுத்தமான நீரை நிரப்பிட்டு ஒன்னு ரெண்டு துளசி இலைகள், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய். இதை ஏலக்காயும் வந்து முழுசா போடாம அதை பிச்சு அதை அப்படியே போடணும். அப்பதான் அதோட வாசம் வந்து அந்த நீர்ல இருக்கும். இதை வந்து துளசி தீர்த்தமாக நாம எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய பெருமாளுக்கு உகந்த இந்த ஒரு தீபத்தையும் நீங்க மறக்காம நாளைய தினத்துல ஏற்றுவது அப்படிங்கிறது உங்க வீட்டுல பதினாறு வகையான செல்வங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும். என்ன தீபம் அப்படின்னா மாவிளக்கு தீபம்.
இந்த மாவிளக்கு தீபம் அப்படிங்கிறது பெருமாளினுடைய வழிபாட்டிற்கு மிக மிக உகந்தது. அதனால நாளைய தினத்துல இந்த மாவிளக்கு தீபம் அப்படிங்கிறது நீங்க ஏத்தணும். ஏற்கனவே நம்ம மாவிளக்கு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பத்தியும் சொல்லியிருக்கிறேன். நான் திரும்பவும் உங்களுக்காக சொல்றேன். அரிசி மாவு இருக்குதுங்களா, அதை எடுத்துக்கோங்க. நீங்க வீட்டுல அரைச்சிருந்தாலும் பரவாயில்ல, நீங்க கடைகள்ல வாங்கினாலும் பரவாயில்ல. அந்த அந்த அரிசி மாவுல வந்து வெல்லத்தை பாகு காய்ச்சி அதுல வந்து ஊத்திட்டு ஏலக்காய் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போ போட்டுட்டு அதை நல்லா மாவு கெட்டியா விளக்க சைஸுக்கு வர்ற அளவுக்கு பிசைஞ்சிட்டு அதுல பசு நெய்யை ஊத்தி தாமரை தண்டு திரி கிடைத்தால் போடுங்க, இல்லைன்னா பஞ்சு திரியே போதுமானது. போட்டு நாம இந்த மாவிளக்கு தீபத்தை வந்து நாளைய தினம் ஏத்தணும். தளிகை போட்டு நீங்க வழிபாடு செய்யறீங்கன்னா நிறைய பேரு சனிக்கிழமை முதல் நாளே பெருமாளுக்கு வந்து தளிகை போடுவாங்க. அதுல நிறைய விதமா தளிகை போடுவாங்க. பெருமாள் படம் வரைந்து தளிகை போடுவது ஒரு விதம். ஐந்து வகையான சாதம் செய்து, அதாவது கலவை சாதம் செய்வாங்க. எலும்பிச்சை சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், சர்க்கரை பொங்கல், வடை, சுண்டலு, புளிசோறு, இது மாதிரி கலவை சாதங்கள் செய்து பெருமாளை வந்து தளிகை போட்டு வழிபாடு செய்வாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த நாள்லே நம்மளுக்கு மகாபரணியும் வருகிறது. புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தை மகாபரணின்னு நம்ம முன்னோர்கள் வழிபாட்டிற்காக இந்த நாளை பயன்படுத்துவாங்க. நீங்க பெருமாளை தளிகையிட்டு வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா முன்னோர்கள் வழிபாடு செய்ய வேண்டாம். அது வரக்கூடிய அமாவாசை நாட்கள்ல இல்ல இன்னொரு நாட்கள்ல நீங்க செஞ்சுக்கலாம். இல்ல நாங்க தளிகையெல்லாம் போட்டு வழிபாடு செய்யல, வெறும் மாவிளக்கு மட்டும் போட்டு நாங்க வழிபாடு செய்யறோம் அப்படின்னாலும் தாராளமாக நீங்க செய்யலாம். எளிமையா ஏதாவது ஒரே ஒரு நெய்வேத்தியம் மட்டும் வச்சுக்கோங்க. இந்த மாவிளக்கு ஏத்திட்டு நீங்க இந்த கலவை சாதமெல்லாம் செய்து தளிகை போடாமல் ஏதாவது எளிமையா கற்கண்டு சாதம் செய்யலாம். கற்கண்டை கூட நீங்க வச்சுக்கலாம். வச்சுட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டிட்டு பெருமாள் கிட்ட உங்களுடைய பிரார்த்தனைய மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பெருமாளே, எங்க வீட்டுல செல்வம் நிறைந்து இருக்கணும் அப்படின்னு பெருமாள் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு பெருமாள் கிட்ட நம்ம அர்ச்சனைகள் செய்யறோம் அப்படின்னா தாமரை பூக்களால அர்ச்சனைகள் செய்யலாம். இல்லையா ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணலாம். மிக மிக சிறப்பு வாய்ந்தது. மாலை நேரத்துல ஆஹ் நம்மளுக்கு வந்துட்டு சகஸ்கர நாமம் நம்ம பாராயணம் பண்ணலாம். ரொம்ப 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 விசேஷம். பெருமாள் சகஸ்கர நாமம் நம்ம பாராயணம் பண்ணும்போது ரொம்ப அற்புதமான பலனை வந்து நம்மளுக்கு தரும். உங்களுக்கு தெரியல அப்படின்னா யூடியூப்ல பாட விட்டு கேட்கலாம். ரொம்ப விசேஷமாகதாக இருக்கும். நாளைய நாள் புரட்டாசி முதல் சனிக்கிழமை பெருமாளுக்கு இந்த மாவிளக்கு தீபத்தை ஏத்தி எளிமையா வழிபாடு செய்யுங்கள். ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். சனிக்கிழமை அன்று பெருமாளை விரதம் இருந்து வழிபட்டால் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். நிறைய பேருக்கு அவங்கவுங்க ஜாதகத்துல ஏதாவது ஒரு தோஷங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தோஷங்கள் அனைத்துமே நிவர்த்தியாகும். சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகளும் நீங்கும். ஏன்னா சனிக்கிழமை அன்று பெருமாளை நினைத்து வழிபாடு செய்பவர்கள் வாழ்க்கையில சனி பகவான் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் செய்ய மாட்டார் அப்படின்னு சனி பகவானே சொல்லியிருக்காரு. அப்ப நாம சனிக்கிழமை அன்று பெருமாளை விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம ஜாதகத்துல ஜென்ம சனி, கண்ட சனி, அஷ்டம சனின்னு எந்த சனி திசை நடந்தாலும் சரிங்க, சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அனைத்தும் நீங்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைய தினம் சங்கடகர சதுர்த்தியும் வருகிறது. இந்த சங்கடகர சதுர்த்தியில நாம விநாயகரை வழிபாடு செய்யும் போது ஒருவருடைய ஜாதகத்துல ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கும். இந்த ராகு கேது தான் கடன் வாங்கக்கூடிய அந்த சூழ்நிலைகளை வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தும், தேவையில்லாத மருத்துவ செலவுகளை வந்து ஏற்படுத்தும். அதனால நீங்க முதல்ல விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு அதற்கப்புறம் பெருமாள் வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நாளைய தினம் மறக்காமல் இந்த மாவிளக்கு தீபம் கண்டிப்பா ஏத்தணுங்க. உங்க வீட்டுல அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க என்னதான் காமாட்சி தீபம், குத்து விளக்கு ஏத்துறீங்க அப்படின்னாலும் இந்த மாவிளக்கு பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த தீபமாகும். இந்த தீபத்தை ஏத்தி வச்சு பெருமாள் கிட்ட நாம என்ன கேட்கிறோமோ அதை அப்படியே பெருமாள் கொடுத்துருவார். அதனால நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்கள். பெருமாள் உங்களுடைய அனைத்து விருப்பத்தையும் நிறைவேற்றுவார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.